அதிமுகவில் இருக்கிற ஆதரவாளர்கள் மறைமுகமாக இப்போ இருக்காங்க. அவங்க அத்தனை பேருமே எலெக்ஷன் நேரம் கிட்ட நெருங்கும் போது எல்லாமே டிவிகேவுக்கு ஆதரவு பண்ணுவாங்க. நீங்கள் அதை கண் கூட பார்க்கலாம், எல்லா டிவி சேனலும் பார்க்கலாம். அம்மானுடைய போர்ப்படை தளபதி செங்கோட்டையா, அம்மானுடைய எஃகு கோட்டையினுடைய தளபதி செங்கோட்டையா. செங்கோட்டையா இருக்கிற இடம் அதிக செல்வாக்கு பெற்று எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலேருந்து நாங்கள் ஏடிஎம்கேவில் இருந்தோம். இப்போ நாங்கள் எடப்பாடியினுடைய இது பிடிக்காமல் நாங்கள் செங்கோட்டையனோட வந்துட்டோம். விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வருவாருங்கிற நம்பிக்கை முழுசாக இருக்குது. இன்னும் ஏடிஎம்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாங்க. நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் ஆட்சியை பிடிப்பார். இவன் திமுகனுடைய லஞ்ச லாவணிய அராஜகத்தை ஒழிக்கணும்னா விஜய் வரணும். விஜய் களத்தில் நின்னா தான் இந்த சர்க்காரை முடிக்க முடியும். விஜய் சர்க்கார் வரணும். பணத்தை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் செங்கோட்டையனுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது. எம்ஜிஆர் காலத்தினுடைய ஆதரவாளர்.
அஞ்சு பைசா கொடுக்காத இது வரைக்கும் வந்து எந்த கட்சியுமே செய்யாத ஒரு சரித்திரம் விஜய் அவர் ஒருத்தர் தான் செஞ்சுட்டு இருக்கிறார்.
எழுபத்தி ரெண்டில் அப்போ அப்போ நாங்கள் இளைஞர்களாக இருந்தீங்கெல்லாம் எப்படி வந்து ஓட்டு போட்டாங்களோ, அந்தந்த குடும்பத்தை சேர்ந்த அப்பா அம்மாவை ஓட்டு போட வச்சாங்களோ, அது மாதிரி இந்த இளைஞர்களும் அவங்க இங்கே அப்பா அம்மாவை ஓட்டு போட வைப்பாங்க. இங்கே நினைக்கிற மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு ஓட்டு கொடுத்தாலும் இந்த தடவை திமுகவும் வராது, அண்ணா திமுகவும் வராது.
எப்போ சர்க்கார் படம் எடுத்தாரோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நாங்கள் அப்பயே கான்செப்ட் பண்ணியாச்சு. அப்போ இன்ன வரைக்கும் டிவிகே டிவிகே மட்டும்தான். சர்க்கார் படம் எடுத்துலேருந்து இன்ன வரைக்கும் அரசியல் இறங்கினாரா. இந்த அரசியல் படம் ரெண்டாயிரத்தி ஜனநாயகம் ஒரு படம். அந்த படத்துலேயும் பார்த்தீங்கன்னா படம் வந்ததுக்கப்புறம் தெரியும் அவங்க ரிசல்ட் என்னன்னு. அப்போ வந்து வாய் சைலண்டாக டிஎம்கே வந்து அப்படியே அமைதியாயிருவாங்க. ஆனால் அவங்க கூட்டணி இருக்காங்க. இன்னும் கூட்டணிக்கு இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு மாதம் மட்டும்தான் டைம் இருக்குது. அந்த ஒரு மாதத்தில் நாங்கள் எங்களுக்கு கூட்டணி இல்லாமையே இவ்வளோ ரசிகர் வருது, ரசிகர் வருது, மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து வராங்க, லீவ் போட்டு வராங்க. இதே எங்களுக்கு கூட்டணி வந்துச்சுன்னா இன்னும் எங்களுக்கு வந்து பயங்கர
நம்ம இளைஞர்கள்லாம் ஆர்வத்தில் நிறைய வராங்க. கொஞ்சம் பார்த்து போகணுன்னு நான் அவேர்னஸ் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு கடலூர் மாவட்டம் சேரன் என் பேர், பகுதி நேர ஆசிரியராக வேப்பூரில் இருக்கேன். நான் மக்களுக்கு இது வந்து என்னுடைய பணியாக ரெண்டு மணி நேரம் காலையில் சாயந்தரம் பொதுமக்களுக்கு பல இடத்துல செய்வேன். இந்த மாநாடு நடக்கும்போது ஒவ்வொரு தரமும் நான் இங்கே வந்து இதை மக்களுக்கு பார்த்து போக சொல்லி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய கூட்டம் இளைஞர்கள்லாம் அளவுக்கு மீறி ஜாலியாக வராங்க. அதை இப்போ பாதுகாப்பாக போகணுன்னு ஹெல்மெட்டெல்லாம் போட்டு போகணுங்கிறதுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அவேர்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இளைஞர்களே எல்லாம் கையை காட்டுறாங்க. அதை தொடர்ந்து இதேமாரி எல்லாரும் ஹெல்மெட்டை போடணுங்கிறது தான் இதை சொல்கிறேன். நானும் கவனமாக போகணும்னு சொல்கிறோம். எந்த ஆபத்தும் இல்லாமல் நடக்கணுங்கிறதுக்காக தான் நானும் மக்களுக்கு நிறைய இளைஞர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா கேட்குறாங்க. ஓரளவு எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக போகணுங்கிறது தான் அவங்களுக்கும் ஆசை, நமக்கும் ஆசை. விஜய்க்கும் அந்த மாதிரி நல்ல பேரை எடுத்து கொடுக்கணும் எல்லாரும். அதான் எனக்கு ஒரு ஆசை, நான் ஒன்றும் தண்ணி அடிச்சுட்டு சந்தோஷமா இருக்கான்னா நான் மாநாட்டுக்கு வந்தால் சந்தோஷம் எனக்கு. மக்களை சந்திச்சோம்னா, இளைஞர்களை சந்திச்சோன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். ஒரு மாற்றம் வேணும்னு நானும் விரும்புகிறேன். அதுக்காக தான் நான் வந்து மக்களோட சேர்ந்து நானும் வந்து இது அவேர்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நன்றி.
அம்மா கூடயுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூடயுமே ஐம்பது வருஷமா உ- உழைச்சவர். அம்மா அம்மா அ- அம்மா கட்சியோட விசுவாசி அவரு. அவரு மாற்றம் வேணும்னு சொல்லி தானே இந்த இங்க வந்திருக்காப்புல, தளபதி கிட்ட வந்திருக்காப்புலைங்க. நல்லதே நடக்கும்.